அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் மீன ராசிக்காரர்களுக்கான வார பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது அடுத்த வாரம் பத்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்தில் மீன ராசியினருக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வையால் பலன்களை அள்ளித்தரக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, சூரியன் இரண்டு மூன்று ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதன் காரணமாக முகம் தெரியாத பெண்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழக வேண்டியது அவசியமாகிறது. கடன் கொடுக்கும்போது எழுதி வாங்கி கொள்ளுங்க. அதே மாதிரி அடுத்தவர் பேச்சை கேட்டு குடும்பத்தில் குழப்பம் எக்காரணத்தை கொண்டும் செய்ய வேண்டாம். சந்திர பகவானின் நகர்வுகள் சில யோகமான பலன்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தருங்க. வியாபாரம் வெற்றிகரமாக நடந்து லாபம் அதிகரிக்க செய்யும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாகவே நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். செவ்வாய் பகவான் ஒன்றாவது வீட்டில் இருக்கிறாரு. இதன் காரணமாக எதிர்ப்புகளை மீறி நினைத்ததை நீங்கள் சாதித்து கொள்வீங்க. அரசு ஊழியர்கள் அக்கறையுடன் வேலை பார்க்க வேண்டும். சிலருக்கு வேலை மாறுதல், பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். புதன் இரண்டாவது வீட்டில் இருக்காரு. இதன் காரணமாக வேலை தேடியவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். புதிய ஆர்டர்களை பெறுவதில் வெற்றி அடைவீங்க. அரசாங்க ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. குரு பகவான் மூணாவது வீட்டில் அமர்ந்திருக்காரு. இதன் காரணமாக மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் ஊழியர்கள் பணி செய்ய வேண்டும். அதிக ஆசை ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சுக்கிர பகவான் இரண்டாவது வீட்டில் இருக்காரு. இதன் காரணமாக பிரிந்து போன உறவுகளை சேர்ப்பதில் முனைப்பு காட்டுவீங்க. சகோதர சகோதரிகளுக்கு திருமண ஏற்பாடும் செய்வீங்க. மனைவியின் செயல்களால் பெற்றோர்களின் கோபத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். சனி பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்காரு. இதன் காரணமாக இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கட்டுமான தொழிலில் அதிக கவனத்தை நீங்கள் செலுத்துவீங்க. மணல், செங்கல் விற்பனை பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு இனம் தெரியாத சோகத்தை ஏற்படுத்துவார். சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது குடும்பத்தில் குழப்பத்தையும் உண்டாக்குவார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அனைத்து வித பழக்க வழக்கங்களில் மிக மிக எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. குடும்பத்தில் குந்தகத்தை விளைவிக்கக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்து பொறுப்போடு நடந்து சிக்கல்ல மாட்டிக்கொள்ளாமல் நிலைமையை சமாளிக்க முயற்சி செய்வது அவசியமாகிறது. அதே சமயம் வீட்டை புதுப்பித்து அழகு பார்ப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை தேடி வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே சமயம் யாருக்குமே வாக்குறுதி கொடுக்க வேண்டாம், ஜாமீன் கையெழுத்தம் போட வேண்டாம். இது பிரச்சனையை கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் போட்டி பந்தயங்கள் வெற்றிகரமாக அமையப்பெறும். ஆன்லைன் வர்த்தகங்கள் சூடுபிடிக்கும். தொழில் முன்னேற்றமான பலன்களை நீங்க பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது.